சார் உயிர்வேலியாக நடுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொல்லிமலை அன்னாசி தானுங்க சார். இது ஒரு உயிர்வேலி மட்டும் இல்லாமல் சார், இதே ஒரு வியாபாரமாக எடுத்து பண்ணுறது கூட நிறைய வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார் விவசாயிகளுக்கு. உரம் போடணும் அப்படின்ற ஒரு அவசியம்லாம் கிடையாதுங்க சார். இது சாதா ஒரு காற்றுக்கே காத்தோடைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் பூ வச்சிருக்கு.
அக்கா, ஆடு மாடு தொல்லை இருக்குதுக்கா.
சொல்லுங்க சார்.
பயிருக்கு ம- பயிர் வந்து ஆடு மாடு மேயாத அளவுக்கு ஏதாவது உயிர் வேலி ஏதாவது பண்ணலாமா?
ஓ, ஈஸியான வழி இருக்குங்க சார். கிட்ட வாங்க சொல்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொல்லிமலை அன்னாசி சார். ஸோ இது வந்து நம்ம தனியாக இதுக்காக இடம் விளைவிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க சார். உயிர்வேலியாக நடுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொல்லிமலை அன்னாசி தானுங்க சார். ஏன்னா இதில் ஒரு முள் கண்டென்ட்மெண்ட் இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ இது ஆடு வே- ஆடு மாடுலாம் வந்து சேதப்படுத்துறதை தவிர்க்கிறதுக்காக வந்து இந்த அன்னாசி வந்து ஒரு உயிர்வேலியாகவும் நம்ம பயன்படுத்தலாங்க சார். ஸோ விவசாயிகளுக்கு வந்து எல்லா இடமும் வந்து அவங்களுக்கு பயிர் சாகுபடிக்கு பயன்படாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட நிழல் பகுதியோ இல்லை குறிப்பிட்ட இடங்களே வந்து அவங்க ஈஸியாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த அன்னாசி பழத்தை நட்டு வைக்கும்போது அவங்களுக்கு ஒரு மருத்துவ குணத்துக்கும் பயன்படுது, அவங்களுக்கு ஈஸியான ஒரு லாபம் தரக்கூடிய பழமாகவும் இது பயன்படுதுங்க சார். இதோட மெடிக்கல் பெனிஃபிட் எல்லாருக்குமே தெரிஞ்சது அப்படின்னாக்கா இது ஒரு உயிர்வேலி மட்டும் இல்லாமல் சார், இதே ஒரு வியாபாரமாக எடுத்து பண்ணுறது கூட நிறைய வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார் விவசாயிகளுக்கு.
எங்கே இந்த செடி வாங்குறதுக்குங்க?
இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பண்ருட்டியில் லொக்கேட் ஆயிருக்க யூடியூப் நர்சரியில் தாங்க சார் இது கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம அஹ், ஒரு உரம் போடணும் அப்படின்ற ஒரு அவசியம்லாம் கிடையாதுங்க சார். இது சாதா ஒரு காற்றுக்கே காத்தோடைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் பூ வச்சிருக்கு. ஸோ நீங்கள் இது தனிப்பட்ட முறையில் பாதுகாக்கணுன்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாதுங்க சார். உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்கா மொத்தமாகவோ இல்லை சில்லறையாவோ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய யூடியூப் நர்சரியோடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுடைய ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை நேரடியாகவும் வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க சார்.